யோ, வீட்ல ஆள் இல்லையா?
வீட்டுல ஆள் இல்லைன்னா நீ யாருமா?
யோ, நான் அதான்
அப்படியா தெரியுது?
எல்லாரும் ஒரே மாதிரி தான் இருக்கீங்க.
ஏமா, நான் என்ன உன்கிட்ட பிச்சையா கேட்டேன்? நல்ல ஆளுமா.
யோ, சும்மா கோச்சுக்காதயா. காலையில இருந்து 4-5 பேர் வந்துட்டாங்க, அதே அப்படி சொல்லி புட்டேன். சரி சரி, உங்களுக்கு என்ன வேணும்?
உங்களோட பழைய ஆதார் கார்டு இருக்குல்ல, அது புதுசா மாத்துறதுக்கு நான் கேட்குற டீட்டெயில்ஸ்லாம் சொல்லுங்க.
என்னது? அதுக்கு எதுக்கு டீடைல்ஸு? சர்ப்பு பவுடரை போட்டு 4 தேய் தேய்ச்சா புதுசா வந்துடும். இதை விட்டு புட்டு டீடைல்ஸ் வேணுமா? டீடைல்ஸு ஆதார் கார்டு டீடைல்ஸ்லாம் யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு என் வீட்டுக்காரர் சொல்லியிருக்காரு.
ஏமா?
யோ, என்னது ஏமா கோமானு? ஆதார் கார்டு டீடைல்ஸ்லாம் வாங்கிட்டு போயிட்டு பாவம் அவங்க அக்கௌண்ட்ல இருக்க காசையெல்லாம் தொடச்சி அள்ளிட்டு எங்களை ரோட்ல விட்டுட்டு போகவா? பகல்ல அப்படி அது இதுன்னு நோட்டை விட்டுட்டு போயிட்டு ராத்திரியில வந்து திருடிட்டு போகவா? இந்த பொழப்புக்கு.
ஏய் நிறுத்துமா, சரியான விவரம் கெட்ட ஆளா இருப்பா போல இருக்கு.
ஐயையோ, என்னது விவரம் கெட்ட ஆளா? இந்த அநியாயத்தை கேட்க ஆளே இல்லையா? அண்ணே தம்பி யாரையுமே காணாமே. மைக் செட்காரண்ணே, நீங்களாச்சும் வந்து இந்த அநியாயத்தை கேளுங்க. யோ, இந்த சேதி மட்டும் என் வீட்டுக்காரர் காதுக்கு போச்சு, உன் கையை வெட்டி மாலையா போட்டிருப்பாரு.
ஏமா ஏமா, இப்ப என்னம்மா சொல்லிவிட்டேன்? இதுக்கு போய் கையை வெட்டுவேன் காலை வெட்டுவேன் சொல்லிட்டு இருக்கீங்க. சரிம்மா, நல்ல ஆளுமா. சே, நம்ம நேரமே சரியில்லைப்பா. சரிம்மா, நான் நாளைக்கு வரேன்.
என்னது நாளைக்கு வரியா? வாயா வா, என் வீட்டுக்காரர் வந்துருவாரு, அப்ப தெரியும் யாரு விவரமான ஆளு யாரு விவரம் கெட்ட ஆளுன்னு. வாயா வா.
பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது, கருடா சௌக்கியம். மனம் கல்லாய் போன மனிதர்களாலே.
பார், இந்த மனுஷங்க படுற பாட்ட. சரி சரி, சாமிய கும்பிட்டுட்டு வேலைய தொடங்குவோம். அம்மா அம்மா, வீட்டுல யாருங்கம்மா?
வாங்க வாங்க, என்ன வேணும்? இல்லையே.
சாரிம்மா, நான் அதுக்கு வரலம்மா.
ஓ, நீங்க அதுக்கு வரலையா? பொழுது விடிஞ்சா போதும், உங்க பிள்ளைங்களை எங்க பள்ளிக்கூடத்துல சேருங்க, எங்க ஸ்கூல்ல சேருங்க. சரி சரி, நீங்க எதுக்கு வந்திருக்கீங்க?
உங்க பேரு என்னம்மா?
நேமா?
ஆமாங்க, நேம சொல்லுங்க.
நேமா சார்.
ஆமாமா, நேமதாம்மா கேக்குறேன்.
ஆமா சார், நானே இல்லையே நான் சொல்றேன்.
சொல்லுங்கம்மா.
நேமா சார்.
ஆமாம்மா, நீ என்ன செவுடா? திரும்ப திரும்ப நேமா சார் நேமா சார், ஏம்மா இப்படி காலங்காத்தாலேயே?
நீ வாத்தியார்னு பாக்குறேன், இல்ல விடாம சொல்லி போடுவேன். என் பேரு நேமா சார்.
நல்ல பேருமா, நேமா காமா. இந்த ஊரு உலகத்துல வேற பேரே கிடைக்கலையா?
யோ வாத்தியாரே, வந்தா வந்த வேலையை மட்டும் பார்க்கணும். அதை விட்டுட்டு நல்ல பேரா கெட்ட பேரான்னு ஆராய்ச்சி எல்லாம் பண்ணக்கூடாது. இல்லாம வந்துருவாங்க.